பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தற்போது விரைவு செய்திகளாக பார்க்கலாம். தங்கள் மீதான பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி நடிகர்கள் சூர்யா, சரத்குமார் உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்துள்ளனர். உதகை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடிகர்களின் வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்தனர். 2009 பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசிய தொடர்பான வழக்கில் நடிகர்களுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டப்பேரவையில் வரும் ஜூலை மாதம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படத்தை திறக்க வைக்க பிரதமர் மோடிக்கு முதல்வர் பழனிசாமி கடிதம் எழுதியுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்திக்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படம் திறப்பு விழாவுக்கு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிலும் பங்கேற்க வருமாறு அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் பிரதமருக்கு முதல்வர் எழுதியுள்ள கடிதத்தில் தமிழக சட்டப்பேரவையில் வரும் ஜூலை மாதம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு படத்தை கொடுக்குமாறு விடுத்துள்ளார். சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் ரேஷன் கடைகளில் பொருட்களின் அளவை குறைத்து வழங்க நடவடிக்கை எடுத்து வரும் மத்திய அரசு கண்டித்து சிபிஎம் மற்றும் சிஐடியு சார்ந்த தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரேஷன் பொருட்கள் அனைத்தும் மக்களுக்கு வழங்க வேண்டும், ரேஷன் கார்டில் ஆதார் எண்ணை இணைக்க நிர்பந்தம் செய்யக்கூடாது என ரேஷன் கடை ஊழியர்கள் எடை மோசடி மற்றும் தேவையற்ற பொருட்களை மக்களை வாங்க நிர்பந்திக்க கூடாது என்ற பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
மக்களுக்கு வழங்க வேண்டிய உணவுப் பொருட்களை பொது விநியோக முறையில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் வழங்குவதற்கு மாறாக எந்த நோக்கத்திற்காக பொது விநியோக முறை துவக்கப்பட்டதோ அது இன்றைக்கு பாழ்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திலே இருக்கிற அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தேவையான உணவுப் பொருட்கள் தற்போது வழங்கப்படுவதில்லை. மத்திய அரசாங்கம் அதனுடைய தொகுப்பிலிருந்து வழங்க வேண்டிய அரிசியை, பாமாயிலை, சர்க்கரையை, மண்ணெண்ணெயை தொடர்ந்து குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தேச விரோத வழக்கில் கைது செய்யப்பட்ட சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கியுள்ளது. 2009ஆம் ஆண்டு தொடரப்பட்ட தேச விரோத வழக்கில் வைகோவுக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டதை அடுத்து அவர் ஏப்ரல் 3ஆம் தேதி சரணடைந்தார். இதுவரை ஜாமீன் மனு தாக்கல் செய்வதை தவிர்த்து வந்த வைகோ நேற்று திடீரென ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு வழக்கறிஞர் வைகோவை சிறையில் வைத்திருப்பதால் தமிழக அரசுக்கு தேவையில்லாத செலவு ஏற்படுகிறது, அதனால் அவரை ஜாமீனில் விடலாம் என்றும் அவர் கூறினார். இதையடுத்து வைகோவுக்கு நிபந்தனையில்லா ஜாமீன் வழங்கப்பட்டது.
கோவையில் மருத்துவரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் மருத்துவமனை வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் அவரது உடலை தருமாறு அவரது உறவினர்கள் மருத்துவரிடம் கேட்டுள்ளனர். ஆனால் காரணமடைய நோயாளி கிட்டுசாமி என்ற நபர் உயிரிழக்கவில்லை எனவும் கிட்டான் என்ற பெயரில் அனுமதிக்கப்பட்டவரே உயிரிழந்தார் என கூறிய இருப்பிட மருத்துவர் செந்திரவேலு சான்று பெற்று வருமாறு கூறியுள்ளார். இதையடுத்து சிலர் அவரை தாக்கியுள்ளனர். இதுபோன்று அரசு மருத்துவமனையில் அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்களை தாக்குவது நடைபெற்று வருவதாகவும் இதனை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் மருத்துவமனை வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு 3 பேர், குறிப்பாக பத்திரிகையாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு ஒரு நபரும் அவருடன் 3 நபர்களும் வந்து அடையாளம் இல்லாமல் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் அந்த பிணத்தை ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு நம்முடைய இருப்பிட மருத்துவ அதிகாரி நீங்கள் கொடுக்கும் ஆதாரத்திற்கும் இங்கு உள்ள பேருக்கும் வித்தியாசம் உள்ளது. எனவே கிராம நிர்வாக அலுவலர், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் யாரிடமாவது அந்த பேர் தான் கிட்டான் என்று கிட்டுச்சாமி என்பதற்கான ஒரு ஆதாரத்தை வாங்கி கொண்டு சொன்னார். அதற்கு அவர்கள் நம்முடைய இருப்பிட மருத்துவரே, நீ யார் இவ்வளவு பேசுவதற்கு, நீ அரசு ஊழியன், என்னுடைய சர்வெண்ட், என் வரிப்படத்தில் படிக்கின்றேன் சொல்லி அவரை தகாத வார்த்தைகளாலும் கெட்ட வார்த்தைகளும் தாக்க முற்பட்டார்கள், தாக்கிவிட்டார்கள். ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் நாங்கள் டாக்டர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசும் போலீசாரும் அந்த 3-4 பேரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
கிருஷ்ணகிரி தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் கிருஷ்ணகிரி KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் 6 நாட்களில் நீர்மட்டம் 7 அடி வரை உயர்ந்துள்ளது. தொடர்ந்து அணைக்கு வினாடிக்கு 610 கன அடி தண்ணீர் வந்த வண்ணம் உள்ளது. இதனால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த அணையின் மூலமாக பெரியமுத்தூர், அவதானப்பட்டி, காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட 16 ஊராட்சிகளில் உள்ள 9012 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டம் திங்கர் மாரியம்மன் திருக்கோவில் திருக்கல்யாண திருவிழாவை முன்னிட்டு தேமுதிக 66வது வட்டம் உடையம்பாளையம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இசை கச்சேரி நிகழ்வு நடைபெற்றது. இதனை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் காட்டன் செந்தில் துவக்கி வைத்தார். சிங்கை சந்துரு, வட்டக்கழக செயலாளர் பாண்டியன், நேர்மை சந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். நவகிரக கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கோயில் பிரகாரத்தின் முன் அமைந்துள்ள அதன் அலுவலகத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. அலுவலக அறையில் உள்ள குளிர்சாதன பெட்டியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீப்பற்றியது. இதையடுத்து அலுவலகத்தில் இருந்து CCTV கண்காணிப்பு அறை முற்றிலும் எரிந்து நாசமானது. கோவில் நிர்வாக அதிகாரி அறை மற்றும் டேபிள் சேர், மின்விசிறி உள்ளிட்டவையும் தீவில் கருகிறது. பின்னர் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தினர்.
காரைக்காலில் இருக்க திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் இன்னைக்கு காலையில் வந்து 9:10 மணி அளவில் அலுவலக அறையில் ஏசி ஷார்ட் சர்க்யூட் ஆனதுனால இன்னைக்கு ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துனால வந்து கிட்டத்தட்ட அலுவலக அறையில் நிறைய டேமேஜஸ் இருக்குது. அந்த டேமேஜஸ் எல்லாம் அசஸ் பண்ண சொல்லியிருக்கோம். தீயை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணியாச்சு. இப்போ என்ன டேமேஜ், எதனால் நடந்திருக்குங்கிறத ஒரு என்கொயரி நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த SP நகரம் ஸ்ரீ பத்மாவதி சமேத சீனிவாசன் பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் ஜாகிர் காலத்து 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பஞ்சோலக காளிங்கமர்தன் கிருஷ்ணர் ஐம்பொன் சிலை மர்ம நபர்களால் திருடப்பட்டது. அர்ச்சகர் வெங்கட்ராயணர் பட்டாச்சாரியார் வெளியூர் சென்று இருந்ததால் அவருக்கு பதிலாக அர்ச்சகரின் வயதான தந்தை பத்மநாப பட்டாச்சாரியார் சுவாமிக்கு பூஜை செய்துவிட்டு அதே வளாகத்தில் உள்ள அம்பாள் சன்னதிக்கு பூஜை செய்து தீபம் ஏற்றிய நேரத்தில் ஐம்பொன் சிலை திருடி போயுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஐம்பொன் சிலையை திருடிய மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். உசிலம்பட்டி அருகே அனுமதியின்றி செயல்பட்டு வந்த 50 யூனிட் அளவுள்ள மணல் கிடங்கை உசிலம்பட்டி கோட்டாட்சியர் பறிமுதல் செய்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே விக்ரமங்கலம் பஞ்சாயத்திற்குட்பட்ட தென்கரை பகுதியில் நேற்றிரவு உசிலம்பட்டி கோட்டாட்சியர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த 50 யூனிட்டிற்கும் மேற்பட்ட அளவுள்ள மணல் கிடங்கை பறிமுதல் செய்தார். இதுகுறித்து வாடிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வில்லமங்கலத்தில் உள்ள பெண்ணழகி அம்மன் கோவிலில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. 15க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டு இப்போட்டியில் சீறி பாய்ந்து சென்றதை ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விருதுநகர் அரசு மருத்துவமனையில் மகப்பேறு மற்றும் இறப்பு பதவிற்கு ஆதார் எண் கட்டாயம் என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டதால் கர்ப்பிணி பெண்கள் அதிர்ச்சி அடைந்தனர். விருதுநகர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அரசு மருத்துவமனையில் பொது மருத்துவத்திற்கும் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மகப்பேறுக்கும் வருகின்றனர். அரசு சார்ந்த பல்வேறு திட்டங்களுக்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறுக்கு வரும் தாய்மார்கள் வங்கி கணக்கு புத்தகம், ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை ஆகியவற்றில் நகல்களை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.